thalapathivijay அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய தமிழக வெற்றிக் கழக சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் டி கே பிரபு அவர்கள். வருகின்ற ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி thalapathivijay அவர்கள் தனது ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறார். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தற்போதிலிருந்து மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது தளபதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பாண்டிய நகர் குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவியானது வழங்கப்பட்டது. சிவகங்கை கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் டி கே பிரபு அவர்கள் தலைமையில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் இணைந்து பாண்டிய நகர் பகுதிக்கு நேரில் சென்று அங்குள்ள குழந்தைகளுக்கு உணவு வழங்கிய பின் குழந்தைகளின் கல்விக்கு உதவும் வகையில் புத்தக பையானது வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்செயலை பாராட்டி பாண்டிய நகர் மக்கள் டி கே பிரபு அவர்களுக்கு மாலை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் இதோடு நிற்காமல் தளபதியின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகத்தின் பல பகுதிகளிலும் மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். தற்போது vijay அவர்கள் ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் பல இளைஞர்களின் சக்தியோடு தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியின் தலைவராக மாறியிருக்கிறார். அவரது பிறந்த நாளை மக்களுடன் இணைந்து கொண்டாடி வருகின்றனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள்.